Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் ovulation days வந்து கேலண்டர் வச்சு எப்படி calculate பண்ணலான்னு தான் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தட் வச்சு ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் உங்களோட ovulation டேஸை வந்து calculate பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய ovulation டேஸ் வந்து எப்படி calculate பண்ணணுன்ற டவுட் வந்து இருக்கும். ovulation டேஸ் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு மெயினாக பீரியட் சைக்கிள் வந்து தேவைப்படும். நிறைய பேருக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கிறதுனால பர்டிகுலர் சைக்கிளில் வந்து அவங்களுக்கு பீரியட்ஸ் வராது. ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி ஈஸியாக ovulation டேஸ் வந்து calculate பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான் வந்து இந்த வீடியோ. நீங்கள் ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ovulation டேஸ் வந்து நீங்கள் calculate பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மந்த்துக்கான கேலண்டரையும் அடுத்த மந்த்துக்கான கேலண்டர் டேட்ஸையும் வந்து கிளியராக எழுதிக்கலாம். செப்டம்பர் மந்த்துக்கான டேஸ் வந்து எழுதிக்கிறேன், அதுக்கப்புறம் அக்டோபருக்கானதை வந்து எழுதிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து செப்டம்பர் மந்தில் வந்து 30 டேஸ் தான் இருக்கும். ஸோ 30 டேஸ் வந்து நான் எழுதிக்கிட்டேன். பக்கத்துலேயே வந்து அக்டோபர் மந்த்துக்கான டேட்ஸையும் வந்து எழுதிக்கலாம். ஓகே, இப்போ ரெண்டு மந்த்துக்கான டேட்ஸ் வந்து நம்ம கிளியராக எழுதிட்டோம். இப்போது எப்படி ovulation டேஸ் வந்து calculate பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து செப்டம்பர் மந்த், அதாவது இந்த மந்த் வந்து நீங்கள் 15th அன்னைக்கு வந்து பீரியட்ஸ் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ ovulation டேஸ் வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மந்த்து நீங்கள் 15th வந்து பீரியட்ஸ் வந்து ஆயிருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து அதே 15th வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு பக்கத்தில் ஒரு டேட் விட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்க டேட்டை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான். இந்த மந்த் வந்து எந்த டேட் பீரியட்ஸ் ஆனீங்களோ அதே டேட் வந்து அடுத்த மந்த் எடுத்துக்கிட்டு பக்கத்தில் ஒரு டேட் விட்டுட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். ஸோ நம்மளுக்கு வந்து 17 வந்து கிடச்சிருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் வந்து 10 வரைக்கும் நம்ம கவுண்ட் பண்ணணும். அதாவது நம்ம 17th வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ 17thலேருந்தே நீங்கள் வந்து கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10. எனக்கு வந்து 8 கிடச்சிருக்கு. ஸோ 8 கிட்ட வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் 17th வந்து மார்க் பண்ணியிருந்தீங்கல்ல, அதுலேருந்து அப்படியே ரிவர்ஸில் வந்து அந்த 17த்தையும் சேர்த்து வந்து நீங்கள் ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து 8 கிடச்சிருக்கு. ஸோ 8 கிட்ட வந்து 10 வந்து கிடச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த 8லேருந்து ரிவர்ஸில் அப்படியே 13 வரைக்கும் நம்ம கவுண்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. இப்போ பார்த்தீங்கன்னா 8லேருந்து ரிவர்ஸில் வந்து 13 வரைக்கும் கவுண்ட் பண்ணியிருக்கீங்க. அது வந்து நமக்கு 26ன்னு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இதிலேருந்து ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ரிவர்ஸ்லேருந்து நீங்கள் கவுண்ட் பண்ண இந்த 10 டேஸ் வந்து நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆக மாட்டீங்க. ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்பவே கம்மி தான். ஸோ இந்த ஃபஸ்ட்டு 10 டேஸ் வந்து நம்ம கவுண்ட் பண்ணோம்ல, இந்த 10 டேஸ் வந்து ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்பவே கம்மி. அதுக்கப்புறம் நம்ம கவுண்ட் பண்ண இந்த 13 டேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 13 டேஸ் தான் உங்களுடைய ovulation டேட். ஸோ இந்த 13 டேஸில் வந்து ஆல்டர்னேட் டேஸில் வந்து நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து 99% வந்து தாராளமாக இருக்குது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு 10 டேஸ் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மி. அடுத்த 13 டேஸ் வந்து ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மெத்தடில் வந்து நீங்கள் கேல்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து இன்னொரு எக்ஸாம்பிளும் நான் வந்து சொல்கிறேன். இப்போது அதே செப்டம்பர் அக்டோபருக்கு வந்து நான் இன்னொரு கேலண்டர் வந்து எழுதி வச்சுருக்கேன். ஸோ அதே செப்டம்பர் அண்ட் அக்டோபருக்கு வந்து நான் வேறு ஒரு எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது வேறு டேட்டில் வந்து பீரியட்ஸ் ஆனீங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கலான்றது தான் சேம் மெத்தட். இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து இந்த மந்த்து 21ஆம் தேதி வந்து நீங்கள் பீரியட்ஸ் ஆகுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்த மந்த்து அதே வந்து 21ஆம் தேதி எடுத்துக்கிட்டு பக்கத்தில் ஒன்று விட்டு 23ஆம் தேதி வந்து மார்க் பண்ணணும். ரொம்ப சிம்பிள். இந்த மந்த் வந்து எப்போ பீரியட்ஸ் ஆகுறோமோ அதே டேட் வந்து அடுத்த மந்த் எடுத்துகிட்டு பக்கத்தில் ஒரு டேட் விட்டு நம்ம வந்து இந்த 23 வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த 23லேருந்து ஃபஸ்ட்டு 10 வந்து நம்ம ரிவர்ஸில் வந்து கவுண்ட் பண்ண போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 14 வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு 10 வந்து நம்ம கவுண்ட் பண்ணும்போது 14 வந்து கிடச்சிருக்கு. இப்போது இந்த 14லேருந்து அப்படியே ரிவர்ஸில் 13 வரைக்கும் நம்ம திரும்பவும் கவுண்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. ஸோ 2 வந்து கிடச்சிருக்கு. இப்போது இந்த 14ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் இருக்க 10 டேஸ் வந்து நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தீங்கன்னா pregnancy ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து சுத்தமாக கிடையாது. அதுக்கு முன்னாடி இருக்க இந்த 13 நாள் வந்து இதுதான் உங்களுடைய ovulation டேஸ். ஸோ இந்த 13 டேஸில் வந்து ஆல்டர்னேட் டேஸில் வந்து நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தீங்கன்னா நீங்கள் pregnancy ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மெத்தடில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட பீரியட் சைக்கிள் வந்து தேவையே படலை. உங்களோட பீரியட்ஸ் டேட் மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். ஸோ இந்த மெத்தடில் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி நீங்கள் ஆல்டர்னேட் டேஸில் வந்து நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ஆகாது, ரொம்ப ஃப்ரீயாகவும் இருக்கலாம். உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு 99%க்கு மேலேயுமே உங்களுக்கு பாசிட்டிவாக வரதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வரதுக்கான நிறைய சான்ஸ் இருக்குது. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. சேனலை வந்து நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Please subscribe. Thanks for வாட்சிங். பை.